ஏ என்னடா இது புதுசாக ஒரு மேப்பு போட்டு விட்டாங்க இவனே, இது எப்போ இருந்து இருக்காமே, நான் இப்போ தான் டவுன்லோட் போட்டேன் அப்படி தான் சொல்லுவேன். அப்போயே நான் போட்டு விளாண்டேன், கொஞ்சம் நல்லா இல்லை, இடமே தெரில அப்படின்றக்காண்டி டெலிட் பண்ணிட்டேன். சரி இன்றைக்கி மறுபடியும் போடுவோம்னு சொல்லிட்டு போட்டு விட்டேன். நான் அந்த புது Update வந்த பிறகு அது வேறு டவுன்லோட் காமிச்சிக்கிச்சு, போட்டு விட்டேன், அது வாட்டுக்கு போயிடுச்சு. சரின்னு சொல்லிட்டு இங்கே எல்லாம் அடி வாங்கிட்டேன். அதே ஒரு வீட்டு மேலே ஏறலான்னு ரெண்டு குளோவில் போட்டேன். தடுத்தனை முடிச்சு போய் ஹைட்டாக போட்டு விட்டேன் அந்த குளோவால். இந்த நாய் அங்கிட்டு போய் மொதல் வண்டி அடிச்சு விட்டாங்க. நான் ஆல்ரெடி ஒரு மேட்ச் வந்து அந்த இடத்துல ஏற ட்ரை பண்ணேன், அடிச்சு விட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு பதட்டத்தில் போட்டாலும் மாற்றி போட்டுட்டேன். இப்போ 3 கிலோ போட வேண்டியதாக போச்சு. ஏறுவான் என்ன பண்ணிடுவானுங்க. ஐயோ ஐயோ படிக்க ஆரம்பிச்சாயிரம் போச்சுடா. நல்ல வேலை வெங்காயம் உருண்டை போடு, இரு மெடிக்கிட்ட போடுவோம். இல்லை அவனை முதல்ல அடிச்சிருவோமா, இரு எங்கே இருக்கான் போடு, அவ்வளோதான். ஓ அவ்வளோதான் நாக்கு இந்த அவன் அங்கிட்டு ஒருத்தர் இறங்கி ஆரம்பிச்சிட்டான்டா. மாற்றி மாற்றி இவங்க பதட்டமாக்கிறாங்க. இரு இந்த இடத்த எப்படி இருக்குன்னு பார்ப்போமா, இரு சுற்றி பார்ப்போம். எங்கே நல்லா தானே பாருங்க. இந்த சைடு எதுவும் ஏற முடியாது போலயே. ஆஹா அடிச்சவனை ரிவ்யூ பண்ணிட்டாங்களா? அந்த ஓடுகளி ஓடுது பார்த்தியா, ரிவ்யூ பண்ணிட்டு ஓடுறதை பார்த்தியா? எங்கே அவன்? இதை அந்த குளோலுக்குள்ளே இருக்கான்டா. இருடா எட்டி போடுறான். நீ நொட்டுவார் இவர். நாங்கள் ஐயோ ஐயோ நம்ம மட்டும் தப்பிச்சிட்டானே, இரு குளோவில் உடச்சிருவோம். உடைக்கிறதுக்குள்ளே ஓட்டியான் பார்த்தியா? இன்னைக்கு விடக்கூடாது உனைய, விடவே மாட்டேன்டா இன்னைக்கு உனைய. நீ எட்டி மட்டும் போடுறான், அவ்வளோதான்டா, முடிச்சாச்சுடா, சூப்பர்ரா, அவ்வளோதான். ஐயோ நம்ம டீம் மட்டும்லாம் செத்துட்டாங்க, நம்ம ஒருத்தன் இருக்கோம். அந்த வந்துட்டாடா ஓடுகள். ஐயோ என்னடா ரிவ்யூ பண்ணிட்டு கிடக்கா அவ? ஐயோ ஐயோ அந்த போச்சுடா, ரிவ்யூ பண்ணியே தொலைச்சிட்டான்டா. பின்னாடி ஜோன் வேறு வர ஆரம்பிச்சிருச்சே, நான் எப்படி அவங்க அடிச்சாகணுமே. ஐயோ போச்சுடா, தப்பிச்சிரு. வெங்காயம் உருண்டை கீழே போட்டால் தான் கரெக்டாக இருக்கும். ஐயோ குளோவால் வேறு எதுவுமே இல்லை, இரு அடிப்போம். நல்லா தானே அடி வாங்குற, ஆனால் எத்தனை தடவை உன்னை அடிக்கிறது, அவனும் எத்தனை தடவை உன்னை ரிவ்யூ பண்ணிட்டு இருப்பான். அவ்வளோ இன்னைக்கு அடிக்கிற அடியில் ஐயோ ஐயோ முடிச்சிட்டான்டா. ஓடுகாலி ஓடி ஓடி அவனை ரிவ்யூ பண்ணி ரிவ்யூ பண்ணி என்னை அடிச்சுட்டே இல்லை. நம்ம டீம் வந்து இருக்காங்க பாரு, அடிக்கவும் மாட்டுறாங்க, ரிவ்யூவும் பண்ண மாட்டுறாங்க. அடிப்பாங்க அவங்க வேலையை மட்டும், அவங்க அதில் மட்டும் கரெக்டாக இருப்பாங்க, நம்மளை மட்டும் ரிவ்யூ பண்ண மாட்டுறாங்க. நம்ம என்னடா பண்ணால் நம்ம டீம் மட்டும் நம்மளை மட்டும் ரிவ்யூ பண்ண மாட்டுறாங்க. உங்கள் டீம் மட்டும் உங்களை ரிவ்யூ பண்ணுவாங்களா? பண்ணாங்கன்னா அவங்க பேரை அப்படியே டேக் பண்ணி போட்டுவிட்டு போங்க. என்னை அப்படியே இல்லாட்டி என்னைய என் கூட வந்து விளாண்டு என்னைய கூட காப்பாற்றி விடுங்க, அது ரொம்ப சந்தோஷம். இவங்களை பூரா கழட்டி விட்ருவோம். என்னை நீங்கள் அப்படியே என்னை காப்பாற்றி அப்படியே பூயா எடுக்க வச்சுருங்க. என்ன சொல்கிறீங்க? நான் அப்படியே எல்லா பற்றியும் அடித்து மண்டன்லாம் உடச்சிருவேன் தெரியுமா?